இன்னைக்கு ஒரு சூப்பரான பேச்சுலர்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் பேச்சுலர்ஸ் மட்டும் பண்ணலான்னு இல்லைங்க, நமக்கு எப்போவாவது உடம்பு முடியல அப்படின்னாலும் இந்த ரெசிபி நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்து அரை கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறம் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு table spoon coriander powder, half spoon வந்து ஜீரக பவுடர் அண்ட் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா. இதோடு சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கறி லீவ்ஸ் கை நிறைய ஆட் பண்ணி இதை நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலா இந்த கறியோட எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலனாலும் ரெண்டுலேருந்து மூணு பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கவர் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் போல் குக் பண்ணுங்கள். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அகேன் திரும்பவும் க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் குக் பண்ணிங்கன்னா அந்த சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாம் வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இது தொக்கு மாதிரி பண்ண போகிறதில்ல, குழம்பு மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா சோம்பேறி சிக்கன் குழம்பு தான். ஸோ அதனால தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி திரும்பவும் கவர் பண்ணி குக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா குக்காக இருக்கும். நம்ம ஊற்றின எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். கொரியாண்டர் லீவ்ஸ், கறி லீவ்ஸ் திரும்பவும் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான சோம்பேறி சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுங்க. இதே ரெசிபி நீங்கள் நாட்டுக்கோழியில் ட்ரை பண்ணணுன்னாலும் செய்யலாம். ஆனால் நாட்டுக்கோழியில் செய்யும் போது குக்கரில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு விசில் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா சூப்பரான சோம்பேறி சிக்கன் குழம்பு ரெடி.